குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 10ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் 23/3/2024ஆம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:20. திதி இன்று காலை 9:12 வரை திரையோதசி, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் இன்று காலை 6:08 வரை மகம், பின்பு பூரம். நாம யோகம் இரவு 7:56 வரை சூலம், பின்பு கண்டம். கரணம் இரவு 10:14 வரை கரசை கரணம், பின்பு வனிசை கரணம். அமிர்தாதி யோகம் காலை 6:08 வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராசிரம நட்சத்திரம் உத்ராடம் திருவோணம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் ஆரம்பம். இன்னைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் வழிபாடு மிகவும் சிறப்பு. அதே போல இன்னைக்கு ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வன்னி மரம் இருக்கும். வன்னி மரம் சனிக்கிழமையில இந்த ஏழரை நாட்டு சனி, அஷ்டம சனி, சனி மகாதிசை, அர்த்தாஷ்டம சனி, விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி, அதே மாதிரி வாழ்க்கையில பணமே வரல, நிறைய தடைகள், நிறைய பிரச்சனைகள், இப்படி உள்ளவர்கள் சனிக்கிழமை தோறும் வன்னி மரத்தடியில இருக்கின்ற விநாயக பெருமானுக்கு 8 அகல் நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி, அப்படி இல்லைன்னா எள்ளு விளக்கு போடலாம். போட்டு 21 சுத்து, இல்லைன்னா 11 சுத்து. உங்களால் 11 சுத்த முடிஞ்சால் சுத்துங்க, 21 சுத்த முடிஞ்சாலும் சுத்துங்க. 11 சுத்து ஆனால் கண்டிப்பாக சுத்தணும். இந்த வன்னி மரம், வில்வ மரம், ஏன்னா சில பேருக்கு இடத்துல வன்னி மரம் இருக்காது, சில இடத்துலலாம் வில்வ மரம் இருக்குது. அதுவும் பழங்காலத்து சிவன் கோயிலுக்கு தான் போகணும். இங்கே சாதாரணமாக இருக்கிற கோயிலுக்கு போகக்கூடாது. ஏன்னா இந்த மரங்கள் எல்லாம் பழங்காலத்து கோவிலில் மட்டும்தான் இருக்கும். நீங்கள் இருக்கின்ற இடத்துல வன்னி மரம் முக்கியமாக இருக்க வேண்டியது வன்னி மரம். அடுத்தது அது கிடைக்கல அப்படின்னா வில்வ மரம். அந்த அடியில் விநாயகர் இருப்பார். இந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். வார வாரம் சென்று செய்வதால் உங்களுக்கு இருக்கின்ற தடைகள் அத்தனையும் விலகும். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் வசமும் மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டு போங்க, சிறப்பாக இருக்கு. இப்போ கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். மீன லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் ராகு பகவானும் புத பகவானும், மேஷத்தில் குரு பகவான், மாந்தி பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், கும்பத்தில் சனி பகவானும் அங்காரக பகவானும் சுக்கிர பகவான். இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, உங்களுடைய பேச்சுக்களால் காரிய அனுகூலம் ஏற்படும். இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் கைகூடும். கலைத்துறையில் பொறுமை தேவை. நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் குறையும். குடும்ப உறுப்பினர்களை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகும். சமூகம் தொடர்பான விஷயத்துல புதிய கண்ணோட்டம் பிறக்கும். வியாபாரத்தில் அபிவிருத்தி உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர் அபிவிருத்தியான ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, நினைத்த வேலைகளை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம். அடுத்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வித்தியாசமான பொருட்கள் மீது ஆர்வம் ஏற்படும். நவீன யுக்திகளின் மூலம் வியாபாரத்தில் மாற்றத்தை ஏற்படுத்திக்குவீங்க. தன வருவாயை மேம்படுத்துவதற்கான எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய அறிவு திறனால் சில முடிவுகளை, அனுபவ அறிவுன்னு சொல்லுவாங்க, அதன் மூலம் நல்ல ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். இன்றைய நாள் பணிவோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் 9ஆம் அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தேவைகளெல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வங்கள் உண்டாகும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, கல்வியில இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். மாணவர்களுக்கு சகோதரர்கள் பக்கபலமாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தில் இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். பிரபலமான ஒரு ஒத்துழைப்பு கிடைக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். சக ஊழியர்களின் ஆதரவால் திட்டமிட்டு காரியம் நிறைவேறும். மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிசயன் 3ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள் எல்லாம் குறையும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் அதிகரிக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு நினைத்த காரியங்கள் நிறைவேறுகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் விவேகத்தோடு செயல்பாடு இருக்கட்டும். பாகப்பிரிவினை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்க. உத்தியோகத்தில் திடீர் திருப்பங்கள் ஏற்படும். நெருக்கமானவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். பெரியோர்களிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வேலை ஆட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு.
இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆமின் அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வேகத்தை விட விவேகம் தேவை. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பங்கள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, வரவுக்கு ஏற்ப விரயங்கள் ஏற்படும். இழுபறியான வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்க வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். உங்களுடைய பேச்சு திறமையால் புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களை இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகி வெற்றி நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆமின் அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு லாபகரமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதங்கள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, அலுவலகத்தில் பொறுமையோடு உங்கள் செயல்பாடு இருக்கட்டும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் அலைபாயும், குழப்பங்கள் ஏற்படும், விரயங்கள் ஏற்படும். பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் உண்டாகும். நெருக்கமானவர்களிடத்தில் மனம் விட்டு பேசுங்கள். அதன் மூலம் உங்களுக்கு நல்ல புரிதல் ஏற்படும். குடும்பத்திலும் சரி, பிள்ளைகளிடத்திலும் சரி மனம் விட்டு பேசுங்கள். எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்கும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை ஏற்படும். கலைத்துறையில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் கிடைக்கும். சமூக பணிகளில் சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் வருவாயும் இருக்கும், செலவும் இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆமின் அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, அலுவலகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். வேலையாட்களிடையே ஒத்துழைப்பு குறையும். தந்தையின் எண்ணங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். வெளிநாட்டு பயணங்கள் வாய்ப்புகள் சாதகமாக அமையும். இனம் புரியாத புதுவிதமான தேடல் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் முன்கோபமின்றி செயல்பாடு இருக்கட்டும். இன்னைக்கு புகழ் நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆமின் அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர் புரிதல்லாம் ஏற்படும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு தேடல் அதிகரிக்கும். ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களுக்கு மனதில் ஒரு தேடல் அதிகரிக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை உங்களிடம் ஏற்படும். பிள்ளைகள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். வாழ்க்கை துணைவரின் வழியில மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்க, புதிய தொழில் சார்ந்த எண்ணங்கள்லாம் மேம்பட, உத்தியோகத்தில் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் சுகம் நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இருக்கு. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு சிறப்பை தரும். அனுஷ நட்சத்திரக்காரர் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாள். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கும். நீங்க வேலை செய்யும் இடத்தில் இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தன வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். சமூக பணிகளில் மதிப்பு மரியாதை மேம்படும். எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். வண்டி வாகன வசதிகள் அதிகரிக்கும். தேடி வந்தவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வியாபாரத்தில் சிறு சிறு மாற்றங்கள் ஏற்படும். இழுபறியான சில வேலைகளை செய்து முடிப்பீங்க. எதிர்பாரா திடீர் பயண வாய்ப்புகள் உண்டாகும். இன்றைய நாள் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, எதிர்காலம் சார்ந்த எண்ணங்கள் நிறைவேற உறவினர்கள் வழியில விட்டு கொடுத்து செல்லுங்கள். பயனற்ற செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டியது அவசியம். பிறமொழி பேசும் மக்களின் ஒத்துழைப்பு ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையோடு செயல்பாடு இருக்கட்டும். உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் ஓரளவுக்கு விலகும். வர்த்தகத்தில் மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். இன்றைய நாள் எதை செய்தாலும் யோசிச்சு செய்யுங்க, விவேகத்தோடு செய்யுங்க. சந்திராசிரமம் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விநாயகர் பெருமானை வணங்கிட்டு போங்க. ஒரு சூறக்காய் விட்டுட்டு போங்க, தடைகள் எல்லாம் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். ஆனால் கொஞ்சம் நிதானத்தோடு எதையும் செய்யணும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிதானத்தை கையாள்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்திலும் நிதானத்தை கடைபிடிங்க. சுகமான ஒரு நாளாக இருக்க. நினைத்தது நிறைவேறும். கணவன் மனைவியிடையே நல்ல ஒரு கருத்து வேறுபாடின்றி சந்தோஷம் இன்னைக்கு இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் அனுசரித்து செல்லுங்கள். புதிய தொழில்நுட்ப கருவி வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் மேம்படும். மனதளவில் ஒரு குழப்பங்கள் இருந்ததெல்லாம் விலகி மன தெளிவு ஏற்படும். அதே மாதிரி இந்த அக்கவுண்ட்ஸ் துறையில் இருப்பவர்களெல்லாம் இன்றைக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்களால் இருந்து வந்த அலைச்சல்கள்லாம் விலகும். இருந்தாலும் இன்றைய நாள் எதை செய்தாலும் யோசித்து செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிசயன் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் லேவண்டர் கலரை இன்னைக்கு பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு சகோதரர்களிடத்தில் அனுசரித்து சென்றால் மிக சிறப்பாக இருக்கும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் எல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, சுபகாரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். அரசு சார்ந்த செயல்பாட்டில் ஆதாயம் ஏற்படும். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். வியாபாரத்தில் மேன்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிக்கல்கள்லாம் குறையும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் விலகும். இன்றைய நாள் எதை செய்தாலும் விழிப்புணர்வோடு செய்யுங்கள், மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் தன வரவு நிறைந்த ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள்லாம் விலகும். ரேவதி நட்சத்திரக்கார தடை தாமதங்கள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.